இன்று சென் மருத்துவமனையில் காம்ப்ளெக்ஸ் ஓவேரியன் சிஸ்ட் என்று கர்ப்பப்பை பக்கத்தில் உள்ள சினைமுட்டை பகுதியில் ஏற்படும் ஒரு நீர்க்கட்டி தான் இது. இந்த அம்மாவுக்கு நாற்பத்தி மூணு வயதாகிறது. ஃபேமிலி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனை என்று பார்த்தார்கள் வந்து வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக வீங்கி வருகிறது, வயிறு வலி எடுக்கிறது. முக்கியமாக வந்து மென்சஸ் டைம்ல வலி கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்துன்னா கம்ப்ளைண்ட் இவங்களோட. அதை உறுதி செய்ய வந்து எம்ஆர்ஐ எடுத்து பார்த்ததில் மிகப்பெரிய ஒரு நீர்க்கட்டி, ovarian cyst, complex ovarian cyst இந்த வலது பக்கம் ஓவரியில் வந்து வளர்ச்சி அடைந்து அவருடைய வயிறு பகுதி என்டையர் அப்டமன் ஃபுல்லாக வந்து அந்த சிஸ்ட் ஆக்குப்பை பண்ணது வந்து இவங்களுக்கு ஸ்லோவாக வந்து அந்த சினைமுட்டை பகுதியில் ஓவரி என்று சொல்லுவோம். அந்த ஓவரி மேலே சின்ன சின்ன கட்டிகள் உற்பத்தியாகி நாளடைவில் வந்து இந்த சிஸ்ட் வந்து பெருசாகிவிட்டது. கிட்டத்தட்ட இந்த சிஸ்டோட அளவு பார்த்தீங்கன்னா வந்து முப்பது சென்டிமீட்டர் இன்ட்டு இருபத்தைந்து சென்டிமீட்டர் கிட்டத்தட்ட நம்மளோட வயிறு பகுதியை ஃபுல்லாகவே வந்து ஆக்கிரமித்து விட்டது. இது ஒரு சேலஞ்சிங்கான கேஸாக தான் நம்ம வந்து சொல்லணும். இதற்கு வந்து அறுவை சிகிச்சை தான் ஒன்றிய தீர்வு. இந்த அறுவை சிகிச்சையில் வந்து எப்படி என்றால், ஏன்னா இவ்வளோ பெரிய சிஸ்ட் வந்து சிறிய துவாரம் வழியாக எடுப்பது ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். நுண்துளை micro hole, five mm hole, அவ்வளவுதான். அந்த தொப்புளுக்கு மேல் ஒரு ஹோல்ஸும் பக்கவாட்டில் இரண்டு ஹோல்ஸும் செலுத்தி வயிற்றுக்குள்ள இறங்கி நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். வந்து அவ்வளவு பெரிய சிஸ்ட் வந்து முதலில் அந்த சிஸ்ட் சிஸ்ட் என்றாலே வந்து ஒரு பையில் வாட்டர் அடைத்து வைத்திருக்கும். அது நீங்கள் அந்த டியூப் சக்ஷன் டியூபில் பார்க்கலாம். வந்து அதை வந்து ஃபுல்லாக சக் அவுட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து அதில் இருக்கிற எல்லா வாட்டரும் கிட்டத்தட்ட நான்கு லிட்டர் வாட்டர் வந்து அந்த சிஸ்டில் இருந்தது. அதை முழுமையாக எடுத்துவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து ரிமூவ் செய்து பிட் பை பிட்டாக எடுத்து கம்ப்ளீட்டாக அதை ரிமூவ் செய்து விட்டோம். இப்போது எடுத்த பிறகு அந்த அம்மாவோட வயிறு முற்றிலுமாக ஃப்ளாட் ஃப்ளாட் ஆகிவிட்டது. அவருடைய எதிர்பக்கம் இருக்கும் வலது பக்கம் ஓவரியில் வந்து கட்டியிருந்த இடது பக்கம் ஓவரியை வந்து பார்த்ததில் அது நன்றாகவே இருந்தது. ஸ்டில் அந்த அம்மா வந்து இன்னும் வந்து மென்சுரேட்டிங் விமனாக இருக்கிறதுனால அந்த ஓவரி சிஸ்ட் மட்டும் வந்து அந்த ஓவரியோடு சேர்த்து எடுத்து விட்டோம். அந்த எடுக்கப்பட்ட அந்த சிஸ்ட் வால் வந்து பெத்தாலஜிக்கல் எக்ஸாமினேஷன், அதாவது வந்து அதை டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சு அதில் வந்து கேன்சர் செல்கள் ஏதாவது இருக்குதான் என்பதை கண்டறிவோம். கேன்சர் செல் உறுதிப்படுத்தப்பட்டால் மேலும் பல டெஸ்ட்டுகள் அதற்கு வந்து பெட் ஸ்கேன் வந்து டியூமர் மார்க்கர் டெஸ்ட் வந்து செய்து அதோடு இந்த பயாப்சி ரிப்போர்ட்டையும் வந்து கலந்து ஆலோசித்து மெடிக்கல் ஆன்காலஜிஸ்ட் என்று அந்த கேன்சருக்கு தனித்துவம் பெற்றவர்கள் இருப்பார்கள், அவர்களோடு கலந்து ஆலோசித்து ஒரு டியூமர் போர்டு மீட்டிங் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் வந்து அவங்களுக்கு பிளான் பண்ணி கொடுக்கலாம். அது கேன்சர் இல்லை என்று விட்டால் அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக தற்சமயம் வந்து முடித்துள்ளோம். காலை தான் மருத்துவமனையில் சேர்ந்தார், மதியம் அறுவை சிகிச்சை முடித்து விட்டோம். இன்று இரவு அவர் வந்து அவருக்கு திரும்பவும் பழையபடி உணவை எடுத்துக்கொள்ளலாம். ஆரம்பத்தில் திரவ உணவும் அப்புறம் வந்து சாலிடான ஃபுட்டு கொடுக்கலாம். நாளை நிச்சயமாக வந்து நாளை வந்து அவர்கள் வீட்டுக்கு பூரண நலத்துடன் வீட்டுக்கு செல்லலாம். இந்த அறுவை சிகிச்சை வந்து மருத்துவமனையில் வந்து கடந்த இருபது ஆண்டு காலமாக வந்து சிறப்பான முறை பல்வேறு பெண்களுக்கு வந்து செய்துள்ளோம். சில திருமணமான பெண்கள் கர்ப்பம் தரிக்காமல் இருப்பார்கள், அவர்களுக்கு இந்த சிஸ்ட் பிரச்சனை இருக்கும். இது வந்து லேப்ராஸ்கோபிக் முறையில் அதிக ஓவரியை டேமேஜ் பண்ணாமல் சிஸ்டுகளை மட்டும் வந்து மெலிசாக குறைந்தபட்ச சிஸ்டுகளை எடுத்து அவர்களுக்கு அந்த ஒவேரியன் டிஷ்யூ ரெமனன்ஸ் கொஞ்சம் வைப்போம். சில நேரங்களில் இரண்டு பக்கமும் பிரச்சனை இருக்கும், இரண்டு பக்கம் எடுத்து கருவுற்று இருக்கிறார்கள். இது வந்து லேப்ராஸ்கோபிக் வந்து செய்து கொள்வது அது மாதிரி பெண்கள் வந்து நல்லது. இந்த அம்மையாருக்கு பொறுத்தவரை இவர்கள் வந்து அவரோட ஃபேமிலி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வயிறு ஃபுல்லாக அந்த சிஸ்ட் இருந்ததுனால் அதை கம்ப்ளீட்டாக எடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இப்பொழுது அவர்கள் வந்து அனசிசியாவில் இருந்து வந்து விட்டார்கள். இப்பொழுது அவர்கள் வந்து ரெக்கவரி ரூமில் சிறிது நேரம் வைத்துவிட்டு அவர்கள் வார்டுக்கு ஷிஃப்ட் செய்து விடுவோம். இது போன்ற அறுவை சிகிச்சைகள் வந்து உங்களுக்கு வந்து எல்லா இன்சூரன்ஸ் கட்டணங்களோடு வந்து இதை வந்து சிறப்பாக செயல்படுத்தி வருகிறோம். பெண்கள் வந்து வயிற்றில் ஏற்படும் இந்த கர்ப்பப்பையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு வந்து மருத்துவர்களை ஆலோசித்து உரிய நேரத்தில் வந்து ஸ்கேன் போன்ற டெஸ்ட்டுகளை எடுத்து மருத்துவர்களை கலந்து ஆலோசித்து வந்து இதற்கு தேவையான தீர்வுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.